Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Jai Sri Om Guru Maharaja, Jai Guru Om Guru Maharaja. ஓம் ஹ்ரீம் நமச்சிவாய ஓ நமோ நாராயணாய. சல்குருநாத யோகி ராம் சுரத்குமாருக்கு ஜெய் ஓம். அன்பார்ந்த பக்த கோடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வாழ்க்கையை கேட்டால் பரிதாபமாக இருக்கும். நான் ஒரு நல்ல சொல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க. ஒரு பக்கத்தில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஹிந்து காலேஜில் டாக்டர் கோல்வார்கர் குருஜின்னு சொல்லுவோம், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர், ரெண்டாவது தலைவர் அவர் வந்திருந்தார். அவருடைய மீட்டிங்கில் ரொம்ப சின்ன பிராமணர்கள் அவருக்கு சில கைங்கரியங்கள் செய்தது. அதன் பயனாக என்னுடைய வாழ்க்கை எல்லாம் மாறுபட்டது. ஹிந்து காலேஜில் எழுபத்தஞ்சி வரை தேர்ட் இயர் பிஏ தமிழ் லிட்ரேச்சர் எடுத்து முடித்தேன். அப்போ எனக்கு இந்த மகாலிங்கம், சுப்பிரமணியன் சார், இப்படி நிறைய அன்பர்கள் எனக்கு பழக்கம் உண்டு. அதன் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நான் காலேஜில் போகக்கூடிய டைமில் நான், ஓம் பிரகாஷ், பொன்காமராஜ், அட்வொகேட் பாலகிருஷ்ணன், இப்படி நாங்கள் ஒரு பத்து பேர் உண்டு. எங்களுக்கு நாங்கள் காலேஜ் முடிஞ்ச உடனே எல்லோரும் பல இடங்கள்ல அங்கே வருவோம். மத்தியானம் போனால் எங்களுக்கு சாப்பாடு தருவாங்க. பேசி எங்கே கோயிலுக்கு போகணுமோ எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க அவங்க. ஐப்பனு ஐயப்பனுடைய பொன் ராதாகிருஷ்ணனுடைய அப்பா. அதுலேருந்து நான் இது பண்ணேன். அது பிறகு சாமியினுடைய அந்த ஆரம்ப காலத்திலே சாமி அந்த பக்கம் ஒரு பின்ன மரத்தின் அடியில் ரயில்வே ஸ்டேஷன் அடுத்தால அந்த பின்ன மரத்தில் தான் சாமி படுத்திருப்பாங்க. இப்போ நாங்கெல்லாம் போய் பார்த்தா எங்களை கிண்டல் பண்ணுவாங்க. நாங்கெல்லாம் யாருமே இது பண்ண அது போல் மைய மக்களையும் வரல கூட்டிகிட்டவங்கள எல்லாம் அவங்க ரொம்ப அருவருப்பாக இருக்கும். பார்த்தவங்களும் தெரியும் யாருக்கிட்டமும். அதெல்லாம் நாங்கள் பொறுத்ததுனால தான் எனக்கு பகவானுடைய பாக்கியம் கிடைச்சது. நாங்கள் வந்து எழுபத்தி அஞ்சுலேருந்தே ஓம் பிரகாஷ் வந்து விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய பிரச்சாரக்கு புனையப்பன் வந்து தலைவர், புத்ரா முருகேசன் வந்து ப பிரச்சாரக்கு, வைகுண்டம் தான் வந்து இப்படி நாங்கள் கொஞ்சம் பேர் சமயப்பணிகள் செய்துட்டு இருந்தோம். அந்த இதனுடைய விளைவாக ஆர்ஜென்ஸ் ஒதுக்கப்படுகிறன்ற ஒரே காரணத்தினால தான் பணியை பண்ணுவோம் வந்து சாதுக்களெல்லாம் கூப்பிட்டு அவருடைய ரூம்லேயே வச்சு மீட்டிங் போட்டு இந்த சாதுக்கள் மற்ற ஜாதி எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும், நமக்கு அது ஒரு வழி செய்யணும்னு சொல்லி தான் நாங்கள் திருவிளக்கு பூஜையை வழிபட உருவாக்குறோம். திருவிளக்கு பூஜையை விட பல மாற்றங்கள் செய்து பல இது பண்ணி எடுத்து அன்பர்கள்ட்ட போனோம். க ஆரம்ப காலத்தில் கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. அந்த அம்மாவை கிண்டல் பண்ண இப்போவும் இல்லை, அந்த டைமில் எழுபத்தி அஞ்சில் கிண்டு அவங்க வந்து ஐயப்பா காலேஜ் படித்தாங்க, நாங்கள் வந்து ஹிந்து காலேஜ் படித்தோம். ஸ்காட்டில் பைனியரில் எல்லா அன்பர்களும் அங்கே வந்து இந்த தேனை ஈச்சியை வந்து தேன் ஊது போல் வந்து ப பண்ணுவோம்.
அதனுடைய விளைவாக அந்த அம்மா வந்து விஸ்வ பிறகு மகளிர் விஸ்வ ஆர்எஸ்எஸ்னுடைய மகளிர் அணி இருந்தாங்க. அந்த ஒரு ஊர்வலம் நடந்த துப்பாக்கிச்சூடு அதெல்லாம் நடத்தக்கூடிய தகுதி அந்த அம்மாவுக்கு இருந்தது. இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாங்க. கடைசியில் இனி வேண்டாம் சாமியை பார்த்து சாமியெல்லாம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை டூர் போவாங்க. நாங்கள் போனோட சாமி வந்து கும்பிட்டு எங்களை மகளே வான்னு தான் கூப்பிடுவார். ஓம் பிரசம்மாவை என்னுடைய குழந்தை என்னுடைய இதுனா ஓம் பிரசம்மா வருவாங்க. நாங்கள் எல்லாம் கூட போனால் சாமி கூட இருப்பாங்க, சுற்றுவாங்க, தலை எல்லாரையும் இந்த விசிறு எடுத்து தழுவாங்க. மற்ற அன்பர்கள் எல்லாம் வந்து பார்ப்பாங்க. எங்கேயோ இருந்து வந்தாங்க, பழக்கம் இல்லை, டெய்லி போகக்கூடியவங்க கூட இல்லை. நாங்கள் எப்போவுமே போவோம். அதுபடி தான் ஓம் பிரகாஷ் வந்து அந்த ஆன்மீக பணிக்கு வேணும் சொல்லிட்டு விஸ்வ மாறி சங்கத்துக்கு போனாங்க. சங்கத்துலேருந்து சாமி சொன்னார், இனி அதெல்லாம் விட்டுக்கிட்டு பேசாமல் ஒரு இடத்துல உட்காருன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ராம்ஜா குமாரவேலுக்கு மேக தெற்கு பக்கம் ஒரு சின்ன ஓலை குடிசையில் வந்து உட்காந்தாங்க. ஒரு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமிகிட்ட போனாங்க. ஏம்மா எப்படி இருக்குது குடிசையெல்லாம் எப்படி இருக்குன்னு. சாமி இருக்குது, ஒன்றும் இல்லை, ஓலை குடிசையில் தான் இருக்கணும்னாங்க. உடனே அடுத்த அளவு சொன்னாங்க, அந்த மாதவசாமி நாட்டு மருத்துவமனையில் ஒரு சாமி இருக்கார், அவரு நாங்கள் தான் மேலே சமாதி வச்சோம். செப்டம்பர் இருபத்தஞ்சாந்தேதி அவரோட சமாதியை நாங்கள் இன்றைக்கும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். சமாதியை வந்து அவருடைய மூலமாக தான் பூந்துரசாமியினுடைய தெரியுமா உங்களுக்கு கைவிட்ட பூந்துரசாமி அவருடைய இடம் தான் பத்து சென்ட் எங்களுக்கு அந்த மாதவசாமியுடைய ஏற்பாடில் எங்களுக்கு ஏற்பாடு தந்து உடனே மா இடம் பேங்கில் விட ஒரு சின்ன குடிசை ஈத்தாமொழி தமிழ்நாடு இருபத்தஞ்சி விசா, எப்படி ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சி விசா பத்து விசா இப்படி தந்து தான் அந்த முதல்ல ஓலை வாங்கி குடியில் போட்டு நாங்கள் உட்காந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு சாமி கூப்பிட்டு சொன்னார், நாங்கள் போக கூட்டி சொன்னார், எப்படி இருக்குன்னுட்டா சாமி ஏன் சொல்லுங்க சாமி, பாம்பு வரும் பல்லி வரும் எல்லாம் வரும், ஆனால் எங்களுக்கு எந்த கேடும் கிடையாது, எல்லாம் நாங்கள் நல்லா தான் இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட நாள் கூட கழியலை, திருப்பி சாமி நாங்கள் டூர் போகிறோம், இனி அந்த தொல்லையெல்லாம் இல்லை, பகவான் உங்களுக்கு அருள் புரிவாங்க, நீங்கள் அங்கே போங்க, அதுக்குள்ளே ஏற்படாதுங்க. நாங்கள் டூர் வந்து போயிட்டு ஆசிரமத்துக்குள்ளே வந்து ஒரு மாதம் ஆகலை, தூத்துக்குடியில் ராஜமாணிக்க நாடார்னு ஒரு அன்பர் பெயிண்ட் இது பண்ணார். அந்த அன்பர் வந்தார். வந்து எங்களுடைய நிலம் எல்லாம் பார்த்தாரு. பார்த்துக்கிட்டு என்ன செய்வோன்னுன்றார். எல்லாம் பகவானுடைய சித்தம்னுட்டா படிச்சுட்டா, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, ஒரு இதுவும் தரதுக்கு இல்லை, எல்லாம் சாமி என்ன சொல்லாரோ அதை பண்ணேன். அப்புறம் திருப்பி இவர் அங்கே வைக்க வேண்டோன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு மகா அங்கே இருக்கா. இன்னைக்கு அந்த அன்னை முதல் அந்த அம்மா வந்து ரேஷன் கார்டுலேயும் எல்லா இதுலேயும் தந்தைன்னு பேர் படக்கூடியது யோ யோகி ராம் சரத்குமார் தான் பேர் போடுவாங்க. யோகி ராம் சரத்குமார்னா கையெழுத்து போடாது. அது பின்னால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரேஷன் கார்டு ஏதோ யாரு கூட என்னோட தந்தை யாருன்னு, ஆனால் அவங்களுடைய தந்தை குடும்பம் ஃபேமிலி எல்லாம் இன்னைக்கு இருக்காங்க. எல்லாரும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கு வருவாங்க. தம்பி எல்லோரும் உண்டு, நல்லா தான் இருக்காங்க, யாரும் இது பண்ணலை.
அப்படி இருந்தது அந்த ஆசிரமம் எங்களுக்கு ராஜமாணிக்கம் ரெண்டாயிரம் கட்டி எண்பதில் நாங்கள் அதை குடி போந்தோம். அதுலேருந்து எல்லா சனிக்கிழமை ரெண்டாவது சனிக்கிழமை சாமியினுடைய ஒரு இது தான் சொல்லி அந்த ஓப்பன் பண்ணோம். அப்புறம் சாமியே எங்கள் ஒரு நாள் போக சொல்லி அப்போ அம்மா கேட்டாங்க, சாமி ஒரு நாள் ஆசிரமத்துக்கு வரணுன்னுட்டு. அப்போ சொன்னாங்க, அம்மா இப்போ என்னால் அங்கே வாரதுக்குள்ளே சகுதி இல்லை, நான் சுற்றக்கூடிய எல்லாம் இங்கேருந்து கேரளா வர எல்லா இடம் சுற்றியாச்சு, இனி நான் சுற்றுறது இல்லை, நான் ஆசிரமத்தில் எனக்கு பரிபூர்ண ஆசிரமம் ஆசி உங்களுக்கு இருக்கணும்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பாதுகை செய்து நேராக கொண்டு போனோம். சாமி தலையில் வச்சு சுற்றி ஆசிரமத்தை சுற்றி ஆசிரமெல்லாம் பின்னால் வந்து சுற்றி ஆடி வாழ்த்தி இது பண்ணி எடுத்து ராமன் சுமந்த பாதுகையாக குகனன் சுமந்த பாதுகையெல்லாம் சொல்லி எங்களை அந்த பாதுகையை தந்தாங்க. நாங்கள் உடனே கொண்டு வந்து அந்த பாதுகையை கொண்டு வந்து ஆசிரமத்தில் வச்சு பூஜை பண்ணி பண்ணோம். ஏன்னா எங்களுடைய இதில் வந்து எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. ஆண் பெண் பிள்ளை சின்ன பிள்ளை படுத்து கொண்டு வந்த ரூபா தந்தவங்க யார் பொருள் தந்தாலும் காணிக்கொண்டு அம்மாட்ட கொண்டு போடு, சாமியை முன்ன கொண்டு போயிட்டு தான் சொல்லுவாங்க. அஞ்சு பைசா நாங்கள் பண்ணோம். எங்களுக்கு எல்லா செலவும் பகவான் யோகிராம் சுரத்குமார் அருளா எல்லாம் நல்லபடியாக உனக்கு. என்னுடைய உடல்நிலை கூட ரொம்ப மோசம் இருந்தோட எல்லா அன்பர்களும் வந்து அழுதாங்க, இப்படி நீ சர்வீஸ் பண்ணி எடுத்து உனக்கு இவ்வளோ தூரம் ஆகிப்போச்சேன்னு. பகவானுடைய கருணை, இதுவும் பகவான் தந்த ஒரு பிச்சை. எது எதுக்கு எனக்கு தரணுமோ அது பகவானுக்கு தெரியும். அதனால் என்னை வந்துட்டு என்ன நான் தூளப்படுறது கிடையாது. நான் எல்லா நிகழ்ச்சியிலும் என்னை கையிட்டாலும் டாக்டர் போகக்கூடாது எடுக்கக்கூடாது கண்டிஷன் வச்சுருந்தாலும் நான் எல்லா நிகழ்ச்சிகளும் போயிட்டு தான் இருப்பேன். நான் வந்து போய் இது பண்ண மண்டைக்காடு பத்து நாளாக அந்த ஃபங்க்ஷன் கூட இருப்பேன். குமாரூரில் போல எப்படி அது பேயோடு அட்வொகேட் பாலகிருஷ்ணன் காமராஜ் எல்லாம் எங்கள் கூட ஆசிரமத்தில் வந்து நாங்கள் வந்து முதல் க தமிழ்நாட்டில் எல்லாம் ஆண்டு இன்னைக்கு தான் வெளியில் போயிட்டு முதல் ஆசிரமம் ராம்ஜி ஆசிரமம். சாமிகிட்ட யார் போனாலும் கேட்பாங்க, ராம்ஜி குமரிப்பட்டத்துலேருந்து வரேன்னா ராம்ஜி ஆசிரமத்துக்கு போனியா, ஒரு நாளைக்காவது போனியா, ஒரு தடவை பார்க்காவது செய்தேன்னு கேட்பேன். அவ்வளோ தூரம் சாமி முதல்ல உருவாக்கின ஆசிரமம். எல்லா அன்பர்களும் வாங்கோ. நாங்கள் இன்னும் பண்ண போல் பூஜை வழிபாடு காரியங்கள்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சில இடங்களை குறிப்பிட்ட ஆள்கள் தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை. நான் போல் அன்ன விஷயம் நடத்துவோம். போகிற ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு அன்ன விஷயம் நடத்தும். அப்போ நிறைய அன்பர்கள் வந்து குறை சொன்னாங்க, சாமி எங்களை அபிஷேகத்துக்கோ அன்னத்துக்கோ எங்களுக்கு ஒன்றும் உத்தரவு கொடுக்கலன்னு. அதுக்கப்புறம் நான் வந்து மடவிழா கண்டவிழா பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் உருவாக்கி அதில் திருவாசகம் எல்லாம் எல்லாம் வச்சு அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு எல்லா அன்பர்களும் வந்து அவங்க என்ன பொருள் கொண்டு வந்தாலும் சரி சாமி அவங்களுக்கு கையால் அபிஷேகம் பண்ணி பூவும் போட்டு பசுவும் போட்டு அன்னம் அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் சாமியுடைய எல்லா வயிறார பிரசாதம் கொடுத்து வாழ்த்தி புக்கும் கொடுத்து எல்லாம் கொடுத்து இதை சிறப்பாக பண்ணி இப்படி பல்வேறு காரியங்கள் சாமியினுடைய கிருபையானால், என்னுடைய கிருபை அல்ல. சாமி நினச்சா எதுவுமே நடக்கும். எவ்வளோ அற்புதங்கள் ஆஸ்பத்திரியிலும் சரி அங்கே எல்லாம் செய்திருக்காங்க. அதனால் சாமியை முழுக்க பிடிங்க, பகுதி பிடிச்சோட ஐயோ ஓடாதீங்க, சாமியை இருக்க பிடிங்க. எது வந்தாலும் நீதான், எது தந்தாலும் நீதான், செல்வம் பொருள் எது தந்தாலும் உன்னுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கின்றேன்னு தந்தாலும் அவருக்கு அர்ப்பணித்து நம்ம செய்யணுமே தவிர அன்போடு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ள எல்லாரிடையும் சாமி சொன்ன போல எல்லாரிடம் அன்பாட்டு பழகுதான் முக்கியமே தவிர சொல்லி செய்தால் வேலை, செய்யாமல் செய்தால் சேவை. நமக்கு தேவை சேவை. கூப்பிட்டுன்னு வந்து க தமிழ்நாடு சொல்லுவார், அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், கரும்பு திங்கி கூலி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லுவார். சாமின்னு சொல்லுவார். கோபால்ஜி தெரியுமா உங்களுக்கு சங்கத்தினுடைய இதாக இருந்து அவரும் சொல்லுவார், எந்த வேலையும் சொல்லி செய்யக்கூடாது, தெரிஞ்சு நீ உடனே அந்த என்ன தேவை இருக்குன்னு செய்யணும், அதுதான் உனக்கு முக்கியம். அதுதான் உனக்கு யாருடையும் பணிவாக நடைங்க, அகங்காரமோ அதிகாரமோ கொள்ளாதீங்க. எல்லாம் பகவான் பத்திர எது செய்தாலும் பகவான்கிட்ட சமர்ப்பிங்க. லாபம் நஷ்டம் கஷ்டம் நஷ்டம் ஒரு ஆளை பார்த்து பேசி பழகி சாப்பிட எல்லாம் பகவானுடைய அருள் என்ற வேண்டி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாய்ப்பு தான். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம் சூரத், யோகி ராம் சூரத் குமார, ஜெய குரு ராயா.
ஐயாவோட பேச்சை கேட்டிருப்பீங்க. உண்மையாகவே ஐயாவோட பேச்சை கேட்குறதே ஒரு பாக்கியம். நான் வருஷத்தை தப்பாக சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துகளில் எத்தனை வருஷம் பாருங்கள். அப்போவே சாமியை அறிஞ்சு சாமிகிட்ட போய் சேவைகள் பண்ணி பொன்னையாயப்பன் அவங்க தலைமையில் இவங்க எல்லாம் சேர்ந்து, பொன்னையாயப்பன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் பொன்னையாயப்பன்? பொ பொன்ரா பொன் ராதாகிருஷ்ணனுடைய அப்பா. அவர் பெரிய ஐயப்ப பக்தர். அதனால தான் பொன்னையா ஐயப்பன் பேர் வச்சாங்க. ஆமாம், அவர் ஐயப்பனுடைய படத்தை வச்சு அதை ஒரு ஈஸி சேர் போட்டு அவர் முன்னுக்கு இருந்து அந்த படத்தை பார்த்து அழுதுகிட்டே இருப்பார். ஐயப்பனுடைய அவ்வளோ பெரிய பக்தர். அவர் சாமிகிட்ட பக்தியாகி, அதான் சொல்ல சாமி ஒரு திருப்பாதுகை கொடுத்து விட்டப்போ அதை ஸ்டேடியத்துலேருந்து தலையில் தூக்கி வச்சு அழுக்கு துணியோடு வந்தப்போ எல்லாரும் பைத்தியம் பிடிச்சி போச்சு இவருக்குன்னு சொன்ன காலங்கள்லாம் போய் இன்னைக்கு புண்ணிய ஆத்மா போய் சேர்ந்துட்டு. அதான் அந்த தங்கலட்சுமி அம்மா சொன்னாங்க, திருவண்ணாமலைக்கு ஒரு நாளில் போனோன்னு டிக்கெட் போட்டிருக்காரு, இவருக்கு உடல்நிலை சரியில்லை, யாரும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம்னு உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்காரு. எப்போ திருவண்ணாமலையில் சாமியை பார்க்க போனோன்னு டிக்கெட் போட்டிருந்தாரோ அதே நாள் அதே நேரம் இறந்து போயிட்டார். அப்போது சாமிக்கிட்டே போய் சேர்ந்துட்டார். அவ்வளோ தூரம் ஒரு புண்ணிய ஆத்மா வந்து அவர். அதனால் இந்த மாதிரி பெரிய புண்ணிய ஆத்மாக்கள் நம்ம சந்திச்சிருக்கதே பெரிய விஷயம். நமக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. ஐயா நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வந்தது கோடி புண்ணியம். இதற்கு விலை மதிப்பே கிடையாது. எத்தனை கோடிகளுக்கும் இது மதிப்பு கிடையாது. ஐயாவுடைய திருப்பாதங்களை பணிந்து அவருக்கு இந்த ஒரு சிறு மரியாதை நம்மளுடைய சார்பாக.
ஐயமான பார்க்கவே முடியாது.
இந்த படத்தை எடுத்துட்டேன்.
ஏன்னா உடல்நிலை சரியில்லை, போக முடியாது, யாரும் போகல.
ஆண்டவா போங்க.
பகவானே ஒரு ஆளை காலில் விட்டு கூட்டில கொண்டு எடுத்து காலில் விழுந்துருக்காருன்னு. அதனால தான் அறிமுகம் என்னால் அவர்கிட்ட பேசவோ நடக்கவோ முடியாது.
இந்த படத்தையும் ஒரு பையன் எடுமா.
ஒரு சைடில் தான் உட்காந்துருந்தேன். அப்போ தான் ஐயாவிட்ட கேட்டு நம்பரை மட்டும் தாங்க நான் வந்து பார்த்துக்கிட்டேன்.
ஒரு பை ஒரு ஒரு பை.
எல்லாம் யோகியினுடைய அருள், அவருடைய அருளை சொல்ல முடியாது. அவ்வளோ தூரம் செய்திருக்காங்க. இப்போ நம்ம எதை நினைச்சோமோ அதை பகவானே செய்து தருவார். கவலையே வேண்டாம் உங்களுக்கு.
நாம கொடுக்குற ஐயாவுக்கு நாம கொடுக்குற பிரசாதம் ஒன்றுமே கிடையாது. பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஐயாவுக்கு கூடவே இருந்து, இன்னைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பேன், அந்த மெசேஜ் மாதிரியே ஐயா அவருடைய கூடவே இருந்து அவருக்கு எல்லா அனுகூலமும் அருளி அவருடைய பிற்காலத்தில் பிறகு ஒரு காலத்தில் பகவானுடைய திருவடிகளில் அவர் ஒரு அணுவாக இருந்து இங்கே செய்த அதே பணிவிடைகள்னால பகவானுடைய திருவடிகளிலே அவர் இருக்கணும் நிரந்தரமாக, மீண்டும் பிறப்பற்ற பெருநிலையை அடையணும். எம்பெருமான் அவருக்கு அந்த கருணையை நிச்சயமாக அருள்வார். இது என்னுடைய வாக்கு பலிக்கும். அவர் நிச்சயமாக பிறப்பற்ற பெருநிலை அடைந்து ஐயா வந்து ஒரு புனிதராக, ஒரு புண்ணியராக அவர் இருப்பார். நாம் என்னைக்கு அவர் வணங்கத்தக்கவர், மிகப்பெரிய புண்ணியாத்மா. பகவானுக்கு தொண்டுகள் செய்ததுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஐயா இந்த கணம் முதல் யோகி ராம்சுரத்குமார் அவருக்கு எல்லா வளமும், எல்லா அவருக்கு அவருக்கு விருப்பத்துக்கு மனசுக்கு நிம்மதியும் உடலுக்கு முடிந்த அளவு ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவர் பூரணமாக ஆசீர்வதிப்பார். ஐயாவுக்கு இனி ஒரு துன்பமும் இல்லை. இனி பகவான் யோகி ராம்சுரத்குமார் எல்லாம் அவர் கூடவே இருந்து அனுசரிப்பார். இங்கிருந்து இப்போ போகிறப்பவே பகவான் அவர் கூடவே போயிருந்து அவருக்கு நிம்மதியும் நிறைந்த மகிழ்ச்சியும் அவருக்கு கொடுப்பாருங்கிற உத்தரவாதத்தை நம்ம இதன் மூலமாக கொடுக்குறோம். ஐயா இருந்தா ஐயோ ஐயோ
யோகி ராமா.
யோகிரா யோகி ராம்சுரத்குமார் ஐயா, எதுக்கும் தயங்காதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், பகவான் இருக்கார். ஆமாம், சந்தோஷம் சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் இருக்கார்.
ஆஃப் பண்ணட்டா?